Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஏழாவது முறையாக முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த பட்ஜெட் குறித்த இந்திய அளவிலான எதிர்வினைகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய எதிர்வினையாக இருக்கிறது. காலையிலிருந்து நிர்மலா சீதாராமன் வாசித்த பட்ஜெட் உரையை பார்த்த ஸ்டாலின் இன்று பிற்பகல் அறிவாலயத்துக்கு வந்தார். அப்போது அங்கே மாநில நிதியமைச்சரும் மின்சாரத்துறை அமைச்சருமான திரு தங்கம் தென்னரசு இன்று மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியதல்லவா, அதற்கு விளக்கம் கொடுத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். நாலு முப்பதுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பத்திரிகையாளர் சந்திப்பு என்றதுமே எல்லோருக்கும் வந்து இவர் வந்து பட்ஜெட்டை பற்றி தான் பேச போகிறாரு அப்படின்ட்டு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அமைச்சர் தங்கம் தென்னரசு அதிமுகவுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார் அந்த மின்கட்டண உயர்வு பற்றி. ஏனென்றால் அவர் மின்சாரத்துறை அமைச்சரும் என்பதால் அந்த விஷயமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அறிவாலயத்துக்கு வந்தார் ஸ்டாலின். அங்கே உள்ளே சில நிமிடங்கள் ஆலோசித்த பிறகு திடீரென அவரும் கிளம்பி, அதாவது அவருடைய அறையிலிருந்து கிளம்பி வெளியே அந்த பத்திரிகையாளர் சந்திக்கிற இடத்துக்கு வந்து நானும் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது என்று கூறி, இதுபோல தமிழ்நாடு கேட்ட அனைத்தும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. ஏற்கனவே சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான அந்த இரண்டாம் கட்ட நிதி ஒதுக்கீடு வேண்டும் என்று மூன்று ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகிறோம். அதுவும் ஒதுக்கப்படவில்லை. சாலை திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள் என தமிழ்நாடு கேட்ட எதுவும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. இந்த நிலையில் இன்னும் சில நாட்களில் டெல்லியிலே நடக்க இருக்கிற நிதி ஆயோக் அந்த கூட்டத்திலே முதலமைச்சர் என்ற முறையில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருந்தேன். இப்போது தமிழ்நாட்டை அவர்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட்டிலே புறக்கணித்திருப்பதால் நித்தி ஆயோக் கூட்டத்தை நானும் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கிறேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அல்ல, தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்துமே இந்த பட்ஜெட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்றுதான் தகவல்கள் வருகின்றன. அதாவது ஒவ்வொரு மாநிலமும் என்ன கோரியது, அவர்கள் என்ன கொடுத்தார்கள் என்றால், குறிப்பாக நமது அண்டை மாநிலமான கேரளா அவர்கள் வந்து இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு பொருளாதார தொகுப்பு வேண்டும் என்று மத்திய அரசிடம் கேட்டிருந்தார்கள். விழிஞ்சம் சர்வதேச துறைமுக திட்டம், ரப்பர் ஆதரவு விலை உள்ளிட்ட கண்ணூர் எய்ம்ஸ் மருத்துவமனை, இப்படியாக அவர்களின் கோரிக்கை இருந்தது. ஆனால் கேரளாவுக்கென சிறப்பு நிதி எதுவும் அளிக்கப்படவில்லை. அதே போல காங்கிரஸ் ஆட்சி செய்கிற கர்நாடகா மாநிலம், அதாவது இடைக்கால சிறப்பு மானியமாக சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த மாநில முதலமைச்சர் சித்தராமையா கேட்டிருந்தார். அவருக்கும் கர்நாடக மாநிலத்துக்கும் எந்த அறிவிப்பும் பெரிய அறிவிப்பு இல்லை. அதே போல காங்கிரஸ் சமீபத்தில் ஆட்சியை பிடித்த தெலுங்கானா மாநிலத்துக்கும் சிறப்பு நிதி ஒதுக்கீடு எதுவும் இல்லை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி செய்கிற ஆந்திராவுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று இன்று காலை முதலே தேசிய ஊடகங்களிலும் நமது தமிழ்நாட்டு ஊடகங்களிலும் கூட செய்திகள் வந்தன. ஆனால் இதுக்கு இதற்கு வந்து ஆந்திர முதலமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவருமான சந்திரபாபு நாயுடு நன்றியும் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று மதியத்துக்கு மேல் ஆந்திர மாநில எதிர்க்கட்சி தலைவரான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி விடுத்திருக்கிற ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திராவுக்கு அப்படி எந்த சிறப்பு நிதியும் ஒதுக்கப்படவில்லை, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆந்திராவையும் வஞ்சித்து விட்டார், அதன் மூலம் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். சரி, அப்போ பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கீடுன்னு சொன்னாங்களே, அதை பற்றி என்னன்னு விசாரிக்கும் போது அதுக்கு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பட்ஜெட்டில் இருக்கிற வாசகம் என்னன்னு கேட்டால், அடுத்த சில ஆண்டுகளில் பல்வேறு ஏஜென்சிகள் மூலம் ஆந்திராவுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். அதாவது ஒதுக்கப்படும், ஒதுக்கப்படுகிறது கிடையாது. அப்படின்னா இந்த பதினைந்தாயிரம் கோடி என்பது கடனாகவா அல்லது மானியமாகவா என்ற எந்த விதமான குறிப்பும் இந்த பட்ஜெட்டிலே இல்லை. அதனால் ஆனால் பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு பட்ஜெட்டிலே ஒதுக்கிவிட்டது என்று செய்திகள் வெளிவருகின்றன. அது முற்றிலும் தவறான ஒரு தகவல் என்று ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வந்து இன்றைக்கு விளக்கம் அளிச்சிருக்கு. ஆக ஆந்திராவுக்கும் பெரிய அளவு நிதி ஒதுக்கீடு இல்லை என்பதுதான் உண்மை. சந்திரபாபு நாயுடுவுக்கும் மோடி தண்ணி காட்டிவிட்டார் என்பதுதான் உண்மை என்று ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அங்கே இந்த பட்ஜெட்டை மேற்கோள் காட்டி அங்கே பிரச்சாரம் செய்து வருகிறது. சரி, அப்படின்னா பீகார், ஏனென்றால் இந்த மோடி ஆட்சியை தாங்கி பிடிப்பதே ஆந்திராவும் பீகாரும் தான். பீகாருக்கு சில சிறப்பு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன என்பது உண்மை. பீகாருக்கு ஒரு பேக்கேஜாக இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு நிதி தொகுப்பும் மற்ற மின்சார திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை சேர்த்து சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேலே பீகாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது பட்ஜெட்டிலே இருக்கிற தகவல். ஆனால் ஆந்திரா உள்ளடக்கிய தென்னிந்திய மாநிலங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் பெரிதாக சிறப்பு திட்டங்கள் எதுவும் இல்லை. இந்தியா முழுவதும் இருக்கிற திட்டங்கள் என்னவோ எல்லா திட்டங்களுக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதிலே இந்தந்த மாநிலத்துக்கு என்ன பங்கு வருமோ அதுதான் வருமே தவிர இந்த மாநிலங்களுக்கென சிறப்பு திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதுதான் இந்த பட்ஜெட்டுடைய உடனடி அப்சர்வேஷனாக இருக்கிறது. இதை எதிர்த்து உடனடியாக நாளை தமிழ்நாடு எம்பிக்கள் சார்பில் டெல்லியில் போராட்டம் நடக்க இருக்கிறது என்றும் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இது பட்ஜெட் பற்றிய இன்றைய அப்டேட். அடுத்ததாக இன்னைக்கு ரொம்ப முக்கியமான இன்னும் இன்னொரு விஷயமும், அது அரசியல் ரீதியாக என்ன நடக்குதுன்னா, திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினுடைய அதிகாரப்பூர்வ இல்லமான குறிஞ்சி இல்லத்திலே இன்று இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்குமான தேர்தல் பொறுப்பாளர்கள் அவர்களுடைய கூட்டம் ஒன்று இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மாலை ஏழு மணிக்கு அவர்களுக்கு விருந்து உபச்சார விழா ஒன்றை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்வில் சமீபத்திலே அமைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அதாவது அமைச்சர் K N Nehru, R S Bharathi, அமைச்சர் எ வ வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு, இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், இவர்கள் ஐந்து பேரும் இந்த நிகழ்வில் இருக்கிறார்கள். முக்கியமான இந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தை, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றதற்கு இந்த சட்டமன்ற வாரியாக அந்த பொறுப்பாளர்கள் உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பாராட்டும் விருந்தும் அளிப்பதற்கான ஒரு நிகழ்வாக இது கருதப்பட்டாலும், இது வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பணிக்கான அடுத்த கட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த ஒருங்கிணைப்பு குழுவை திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அமைத்தார். அந்த குழுவின் கூட்டம் உடனடியாக அறிவாலயத்திலே அந்த முதல் கட்ட ஆலோசனை நடைபெற்றது. இந்நிலையில் இன்று இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் இன்று நடக்கிறது. அதாவது இவங்க இந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களோட வேலை என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டார். இது எதுக்குன்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அவரவர் மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற பூத் கமிட்டியுடைய முழுமையான பட்டியலை அறிவாலயத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த அந்த பட்டியல் ஒழுங்காக இருக்கிறதா, அந்த பூத் கமிட்டியிலே இடம்பெற்றிருக்கிற உறுப்பினர்கள் உண்மையானவர்கள் தானா, அவர்கள் கட்சிக்காரர்கள் தானா, அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை பற்றியும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக, ஒரு மாவட்டம் இருக்குன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அந்த எம்எல்ஏ வந்து மக்களோடு எப்படி இருக்கிறார், எந்த அளவுக்கு நெருக்கமாக இணக்கமாக இருக்கிறார் என்றும், மாவட்ட செயலாளருக்கும் அந்த சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், நகர செயலாளர்கள் இவர்களுக்கு இடையிலான உறவு எப்படி இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் ஒரு ஆய்வு செய்து தலைமைக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு தான் இந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கு. சரி, நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் தங்கள் பணிகளை செய்தார்கள். அதற்காக இந்த விருந்தா என்றால் அதோடு சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் உழைத்தமைக்காகவும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் உழைக்கப் போவதற்காகவும் சேர்த்துதான் இந்த விருந்து என்று சொல்கிறார்கள். இவ்வளவு தீவிரமாக அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்தில் தான் சட்டமன்ற தேர்தல் வரு வர இருக்கிறது. அப்படி பார்த்தால் சுமார் இருபது மாதங்களுக்கு முன்பாகவே இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைத்து உடனடியாக அந்த குழு தனது பணிகளை ஆரம்பித்து உடனடியாக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடத்தி என்ன இவ்வளோ வேகம் அப்படின்னு நம்ம திமுக வட்டாரத்தில் விசாரிக்கும் போது அவர்கள் ஸ்டாலினுடைய ஒரு மாஸ்டர் பிளானை சொல்கிறாங்க. என்ன மாஸ்டர் பிளான் அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, இந்த முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று, தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது, பாண்டிச்சேரியில் ஒன்று, மொத்தம் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இந்த முப்பத்தொம்போது நாடாளுமன்ற எம்பி தொகுதிகளில் இருக்கிற கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது சட்டமன்ற தொகுதிகளில் நாம் அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறோம், முன்னிலையிலே இருக்கிறோம். அதாவது இருநூத்தி இருபது சட்டமன்ற தொகுதிகளில் திமுக முன்னிலை வகிக்கிறது என்பது அந்த தேர்தல் முடிவோட ஒரு ரிப்போர்ட்டை வந்திருக்கு. இந்த நிலையில் ஒவ்வொரு பூத் வாரியாக இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் திமுகவுக்கு எத்தனை வாக்கு விழுந்திருக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு எத்தனை வாக்கு விழுந்திருக்கிறது என்பது பற்றிய ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் ஏற்கனவே திமுக மேலிடத்துக்கு வந்துவிட்டது. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் திரு சபரீசன் தலைமையில் இயங்கக்கூடிய பெண் அமைப்பும் சில வேலைகளை ஆரம்பித்து விட்டது. இப்போ இந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் இவர்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போற அந்த அட்வைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கும் இதே ரீதியில் உழைக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சில சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் அந்த அசட்டையாக இல்லாமல் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் தீவிரமாக இப்போதிலிருந்தே பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் திமுக தலைமை ஒருங்கிணைப்பு குழு வழியாக அவர்களுக்கு சொல்கிற செய்தி. இதோட ஒரு இலக்கு என்னன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஷேர் செய்வதில் ஒரு பெரிய ஒரு இழுபறி இருந்தது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே போட்டியிட்டதை விட அதிக இடங்கள் கேட்டது, காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள் கேட்டது. இப்படி ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே போட்டியிட்ட மாதிரியே இப்பயும் ட்ரீட் பண்ணுறீங்களே, நான் நாங்களும் வளர்ந்துருக்கோம்ல, எங்களுக்கும் அதிகம் கொடுங்க என்று கேட்டார்கள். ஆனால் பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதே இடங்கள் என்று முடிவானது. ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் சில தினங்களுக்கு முன்பு நடந்த காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அமையக்கூடிய ஆட்சியில் காங்கிரசும் பங்கேற்க வேண்டும் என்று செல்வ பெருந்தகையை வச்சுக்கிட்டே பேசுகிறார். அதற்கு செல்வ பெருந்தகை இறுதியாக உரையாற்றும் போது கார்த்தி சிதம்பரத்துடைய பேச்சை நான் வழிமொழிகிறேன் என்றும் சொல்கிறார். இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைமை. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே போட்டியிட்ட சட்டமன்ற இடங்களை விட நிச்சயமாக அதிக இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிடம் கேட்கும். அதே போல விடுதலை சிறுத்தையும் கேட்கும். அதே போல கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட போட்டியிட்ட இடங்களை விட அதிக இடங்களில் தான் கேட்கும். ஆனால் இப்போ திமுக தலைமை என்ன நினைக்கிறது என்றால், நாம் கூட்டணியோடு தேர்தலை சந்திப்பதில் விருப்பமாக இருக்கிறோம். ஒருவேளை இப்படிப்பட்ட பல்வேறு நிர்பந்தங்கள் இருந்தால் கூட்டணி இல்லாமலும் தேர்தலை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை நாம் வந்து அதற்கான சிக்னல் தான் இப்போதே தேர்தல் வேலைகளை ஆரம்பிப்பது என்பதுதான் திமுக தலைமை எடுத்திருக்கும் முடிவு என்று சொல்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள் வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தால் இவ்வளவுதான் கொடுப்போம், முடிந்தால் இருங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்பதற்கான ஒரு ஆயத்த நிலை, ஒரு ஆரம்ப கட்ட நிலை தான் இப்போது இந்த கூட்ட தேர்தல் பணி. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே சுமார் இருபது மாதங்களுக்கு முன்பாகவே சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான அந்த பணிகளில் இறங்கியிருப்பதன் காரணம், கூட்டணி எங்கள் விருப்பம், அளவுக்கு மீறி அழுத்தம் கொடுத்தால் தனித்து நிற்கவும் நாங்கள் தயார் என்பதற்கான ஒரு ஆயத்தம்தான் இந்த சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று திமுக வட்டாரத்தில் உறுதியாக சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அதே போல மாணவர்களுக்கும் இப்போது ஆயிரம் ரூபாய் ஆரம்பித்து விட்டது, பெண்களுக்கான பேருந்து இலவச பயணம், இப்படிப்பட்ட அந்த மு க ஸ்டாலினின் கனவு திட்டங்கள் இவையெல்லாம் இருக்கின்றன. இப்போது கலைஞர் கனவு இல்லம் அதுவும் சேர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வீட்டிலும் திமுக அரசின் நலத்திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன. அதனால கூட்டணி கட்சிகளோட அழுத்தத்தை நாங்கள் ஓரளவுக்கு தான் பொறுத்துக்கொள்வோம். நாடாளுமன்ற தேர்தல் போல அவர்களுடைய அழுத்தங்களுக்கு அப்பையும் அடிப்பணியில் அதே சீட்டு தான் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அழுத்தம் கொடுத்தால் நாங்கள் அதற்கு அடிபணியாமல் திமுக எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அப்போது ஆட்சியில் இருந்தபோது ஆளுங்கட்சிக்கு எதிராக வரக்கூடிய ஓட்டு மக்கள் நல கூட்டணி திமுக என்று பிரிந்ததோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வருகிறார், அதே போல அதிமுக ஒரு கூட்டணி அமைக்கும், அதே போல பாரதிய ஜனதா ஒரு கூட்டணி அமைக்கும், விஜயும் சீமானும் சேர்ந்தால் கூட சேரலாம். இப்போது எங்கள் கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் கொடுக்கும் இடங்களை ஏற்றுக்கொண்டால் இருக்கலாம், இல்லை என்றால் அவர்கள் கூட சில மாற்று கூட்டணியில் போய் சேரலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் எப்படி அதிமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறியதோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறும் ஒரு சூழ்நிலை தெளிவாக இருக்கிறது. அதனால எங்களோடு வந்தால் எம்எல்ஏ, நாங்கள் கொடுக்கும் சீட்டுகளை பெற்றுக்கொண்டால் சட்டமன்ற உறுப்பினர், இல்லை என்றால் நாங்கள் தனித்து நிற்கவும் தயார் என்பதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தை சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்ட சில நாட்களில் நடத்துவது இதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். இது திமுக கூட்டணிக்குள் ஒரு பலத்த விவாதங்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.